ஜானகியத்தை ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிருக்காங்க. இப்போ எந்த பிரச்சனை வேற. பாவம் ஆர்த்தி அவ கல்யாணம் நின்னு போயிடுச்சுன்னு ரொம்ப உடைஞ்சு போயிருக்கா. அம்மா, நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் போனை யாரோ எடுத்து மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட பேசியிருக்காங்க.
உன் போன் உன்கிட்ட தானம்மா இருக்கும், அத வேற யாரு எடுத்திருப்பா?
மலர் அப்பப்போ கேம் விளையாடுறதுக்காக என் போன் எடுத்துட்டு போவா. அந்த மாதிரி நேரத்துல அவளுக்கு தெரியாம என் போனை எடுத்து பேச வாய்ப்பு இருக்கு.
நீ யாரையாவது சந்தேகப்படுறியா?
வேற யாரு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வா? அவ ஒருத்தி தான், அந்த மேகா தான் பண்ணிருப்பான்.